இங்கதான் நான் தங்கியிருந்தேன். நீங்க பத்திரமா திரும்ப கிடைச்சிருவீங்கன்னு கற்பகம்மா எனக்கு அவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாங்க. ஆவியா அலைஞ்ச அனிதாவையும் மோட்சம் அடைய வச்சதும் இங்க இருக்கிற குருஜி தான். அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். முக்கியமா பத்மினிக்கு கற்பகம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். வாங்க போலாம்.
ம், வா.
போலாம் பவி.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
இவர் தான் என் ஹஸ்பண்ட்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இவ பத்மினி.
அப்படியாம்மா?
வணக்கங்க. இவர் இன்ஸ்பெக்டர் பாண்டியன்,
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு. இவங்க நான் இங்க இருந்தப்போ என்னை அவ்வளோ அன்பா கவனிச்சுக்கிட்டாங்க.
தேங்க்ஸ்மா.
ஆமா, அம்மா எங்க?
மன்னிக்கணும்மா, டெல்லியில இருந்து ஆன்மீக மாநாட்டுக்கு ஒரு அழைப்பு வந்தது. குருஜியும் துணைக்கு கற்பக அம்மாவும் கிளம்பி போக வேண்டியதாயிடுச்சு. உங்க வீட்டுக்காரரோட எப்படியும் நீங்க திரும்பி வருவீங்கன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும்னு சொல்ல சொன்னாங்கம்மா.
குருஜியையும் அம்மாவையும் பார்த்துடலான்னு ரொம்ப ஆவலா இவங்களை கூட்டிட்டு வந்தேன். பத்மினி அம்மாவை பார்த்தே ஆகணும்னு நினைச்சேன். ஆமா, எப்போ ஊர்ல இருந்து திரும்புவாங்க?
ஒரு வாரம் ஆகலாம், இல்ல ஒரு மாசம் ஆகலாம், அங்க போனாதான் தெரியும்னு சொன்னாங்கம்மா.
அவங்கள பாக்குற கொடுப்பன இன்னைக்கு நமக்கு கிடைக்கல. சரி, அப்போ நம்ம இன்னொரு நாள் வந்து பார்ப்போம்.
அதுக்கு என்ன பவி, தாராளமா வந்து பாத்துடலாம்.
பத்மினி, இன்னைக்கு உன் அம்மாவை உனக்கு காட்டலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, ஒரு நாள் நீ அவங்கள பார்க்க தான் போற பத்மினி.
என்னக்கா?
ஒன்னும் இல்லை பத்மினி. சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரி, போயிட்டு வாங்கம்மா.
ம், வாங்க.
வரோம்மா.
வராங்கம்மா.
போயிட்டு வாங்க.
தோல்வி தோல்வி தோல்வி. அதை செஞ்சா தோல்வி, இதை செஞ்சா தோல்வி, இப்படி எல்லாத்துலயும் தோல்வி. உன் ஆசையும் நிறைவேறல, ஏன் எண்ணமும் நிறைவேறல. அப்புறம் நம்ம எதுக்காக இதெல்லாம் செய்யணும்?
அந்த பாண்டியன் அங்க ஏற்காடுக்கு வருவான்னு நான் யோசிக்கவே இல்லம்மா.
யோசிக்கணும், யோசிச்சு பார்க்கணும். ராஜாவுக்கு செக் வச்சா அடுத்து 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 ராணியும் மந்திரியும் என்னென்ன ஸ்டெப்பு வைப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்துதான் செக் வைக்கணும்.
ச்சே,
அப்படி யோசிச்சிருந்தா அந்த போலீஸ்கார மோப்பம் புடிச்சிட்டு அங்க வந்து நிப்பான்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். உள்ளூர்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தா கூட 5 நிமிஷத்துல போலீஸ் வந்து நிக்குது. தேவ காணோம், பவித்ரா கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பா. அது மட்டும் இல்லாம பாண்டியன் அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற, அவங்கிட்ட சொல்லாம இருந்திருப்பாளா?
என் பார்வை ஃபுல்லா பவித்ரா மேல இருந்ததுனால அந்த பாண்டியன் என்ன பண்றான்னு கவனிக்காம விட்டுட்டேன்.
கவனிக்கணும். எப்பவுமே நம்மள சுத்தி இருக்கிற 4 திசையிலயும் நம்ம பார்வை இருந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் முதுகுல அடி விழும். சரி, நடந்தது நடந்து போச்சு. இப்போ நடக்க வேண்டியதை பத்தி யோசிப்போம். தேவ் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பான். போலீஸோட பார்வை எல்லாம் இப்போ உன் மேலதான் இருக்கும். உன்னை தேடி போலீஸ் அரெஸ்ட் பண்றதுக்காக வந்துகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ண போற? வக்கீல் கிட்ட பேசினியா இல்ல வேற ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா?
அம்மா ரிலாக்ஸ்மா, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுங்க. தேவ் என் மேல கம்ப்ளைண்டா? நோ சான்ஸ்மா.
தேவ் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டானா? நீ அவனை கடத்தி வச்சிருக்க, சித்திரவதை பண்ணிருக்க. அதோட இல்லாம சம்பவ இடத்துக்கு போலீஸ் வந்திருக்காங்க, தேவை காப்பாத்திருக்காங்க. அப்புறம் எப்படி?
எப்படி இருந்தாலும் தேவ் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டான். ஏன்னா தேவுக்கு என்னை பார்த்தா அவ்வளோ பயமா.
சரி, தேவ் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டானே வச்சுக்குவோம். அந்த பத்மினி சும்மா இருப்பாளா? இல்ல அந்த பவித்ரா தான் சும்மா விடுவாளா?
அம்மா, நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது. அந்த பவித்ரா ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஏற்காட்டுக்கு வந்தேன்னு அவளே நினைச்சிட்டு இருக்கா. ஸோ தேவ கடத்தினது நான் தான்னு யாரு சொன்னாலும் அவன் நம்ப மாட்டா. அப்புறம் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு அந்த பத்மினிக்கு தைரியமே கிடையாது. இதையும் மீறி என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதோட பின்விளைவு எப்படி இருக்கும்னு அந்த தேவுக்கு நல்லாவே தெரியும்.
தேவ் குடும்பம் அமைதி ஆயிட்டா எல்லாமே சரியாயிடுமா?
வேற யாருமா என்னைய எதிர்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
பிரபு, திரும்பவும் நீ தப்பு பண்ற. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம பார்வை 4 பக்கமும் இருக்கணும். தேவ காப்பாத்த வந்த இடத்துல உன் ஆளுங்க 2 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. போலீஸ் ட்ரீட்மெண்ட்டை தாங்காம அவங்க உன் பேரை சொல்லிட்டாங்கன்னா?
அம்மா, அவங்க உயிரை விட்டாலும் விடுவாங்களே தவிர என் பேரை மட்டும் சொல்லவே மாட்டாங்க.
எல்லாம் ஓகே. அந்த மாதவி தீனா எப்படி? அவங்களால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல?
அம்மா, அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு இடத்துல நான் தங்க வச்சிருக்கேன். நான் சொல்ற வரைக்கும் அவங்க வெளியில வரவே மாட்டாங்க. இப்போதைக்கு யாராலையும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இதெல்லாம் நான் ஏன் கேக்குறேன்னா, போலீஸ் 4 விதமா யோசிச்சா நாம 40 விதமா யோசிக்கணும். அதான்.
ஓகேம்மா, திரும்ப திரும்ப இதை பத்தி யோசிச்சு நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ரிலாக்ஸா இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். ஓகே அம்மா, இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியில போயிட்டு வரேன். ஓகே, தேங்க்யூம்மா.
பிரபு,
என்னம்மா?
அந்த பவித்ராவை தானே பார்க்க போற?
கொஞ்ச நாளைக்கு அந்த பவித்ராவோட நினைப்பை விட்டுட்டு பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை விட்டுடு பிரபு. கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையுமே ஆற போட்டாதான் சரியா வரும்.
என்னம்மா பயந்துட்டியா? இப்படி பின்வாங்குற?
பயம் இல்லடா, பாசம். இவ்ளோ நேரம் நான் பேசினது அவங்க மேல இருக்கிற பயத்தினால இல்ல, உன் மேல இருக்கிற பாசத்தினால. எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தந்தான். உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாதுடா.
சரிம்மா, உங்க விருப்பப்படியே நடந்துக்கிறேன். போதுமா? நான் வரேம்மா.
ம்,
மஞ்சு, மஞ்சு,
வா கனகா, உட்காரு. என்ன கனகா, ஒரு வாரமா உன்னை இந்த பக்கம் ஆளையே காணோம்.
டெய்லி எனக்கும் என் மருமகளுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்ல, அதுதான் உனக்கு தெரியுமே.
ம்,
எங்க வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிற அம்மா ஒரு ஆசிரமத்தை பத்தி சொன்னாங்க. அந்த ஆசிரமத்துல அமாவாசை பௌர்ணமிக்கு ஸ்பெஷல் பூஜை பண்றாங்களாம். நாம போய் அந்த பூஜையில கலந்துக்கிட்டா நம்ம பிரச்சனை எல்லாம் தீந்துருமா. அதான் நான் போய் அந்த பூஜையில கலந்துக்கிட்டேன்.
அந்த பூஜையில கலந்ததுல ஏதாவது பலன் கிடைச்சுதா?
பலன் கிடைச்சதாவா? அந்த ஆசிரமத்துக்கு போறப்ப கூட நம்பிக்கை இல்லாம தான் போனேன். ஆனா அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த எந்திரத்தை பூஜை ரூம்ல வச்சு 2 நாளா பூஜை பண்ணிக்கிட்டு வரேன். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற என் மருமக 2 நாளா வாயே திறக்கவே இல்லையே. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அந்த கற்பகம்மா சொன்னது அப்படியே நடக்குது.
இதுக்கு முன்னாடி சாமியார்னு சொன்ன, இப்ப கற்பகன்னு சொல்ற. பொம்பளை சாமியாரா?
கற்பகம்மா குருஜியோடைய மூத்த சிஷ்யை. அவங்கள பார்த்தா அந்த சாமிய நேர்ல பார்த்த மாதிரியே இருக்கும். அவங்க முகத்துல அவ்வளவு தேஜஸ்.
ம், அப்படியா?
ஆமா, உனக்கு கூட ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தியே, நீயும் ஒரு தடவை நேர்ல போய் பார்த்துட்டு வா, எல்லாம் சரியாயிடும். நான் உங்க போட்டோவை தரேன், அத பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணு. இந்தா, இந்த போட்டோக்கு பின்னாடி இருக்காங்களே அவங்கதான் கற்பக அம்மா.
இவளா?
என்ன மஞ்சு, இவங்கள போய் இவளான்னு கேக்குற? உனக்கு தெரிஞ்சவங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பார்க்க கொஞ்சம் சொந்தக்காரங்க மாதிரி தெரிஞ்சுது, அதான் அப்படி சொன்னேன்.
அப்படியா? அவங்களுக்கு எந்த சொந்தமும் இல்ல. சின்ன வயசுல இருந்தே அவங்க அங்கதான் இருக்கிறதா சொன்னாங்க.
ஓ,
எதுக்கும் நீ ஒரு தடவை அங்க போய் பாத்துட்டு வந்துரு மஞ்சு. நான் வரேன்.
ம் ம் போகணும், கண்டிப்பா போகணும். போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா போகலன்னா எப்படி? செத்துட்டான்னு நினைச்சு நிம்மதியா இருந்தேன். என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே சாகாவரம் வாங்கிட்டு வந்திருக்கியா நீ? விட மாட்டேன்டி, விட மாட்டேன்.
தேவ கடத்தினதே பிரபுதாங்கிறது தான் என் சந்தேகம்.
எந்த சாமி புண்ணியமோ உனக்கும் தேவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சிட்டீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு.
இப்படி பேசிக்கிட்டே நம்ம அமைதியா இருந்துடக்கூடாது பாட்டி. அந்த பிரபுவை ஏதாவது பண்ணணும். அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயில தள்ளணும்.
ஓ, எனக்கு முன்னாலே ரெடி ஆயிட்டா? பவி, நீ ரெடி ஆயிட்டியா?
சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, வெளியே போகணும்.
ஓ, நான் உனக்கு கொடுக்குற இந்த சர்ப்ரைஸை நீ எனக்கு கொடுக்குறியா? ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் இரு, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை பத்மினி. பிரபு ஏன் உன்னை கடத்தணும்?
வேற என்னவா இருக்கும், எல்லாம் தொழில் போட்டி தான். நேரடியா மோதி மோதி தோத்து போயிட்டான். நான் உங்க பேத்தின்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதான் என்ன கடத்தி மாமாவை பிளாக்மெயில் பண்ண ட்ரை பண்ணிருக்கான்.
ச்சே, இப்படிலாம் கூடவா பண்ணுவாங்க?
அந்த பிரபு இதுக்கு மேலையும் பண்ணுவான். அவன் வெளியில இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து தான்.
ஏய், என்ன பவி டார்லிங், எங்க போலான்னு டிசைட் பண்ணிருக்க? சீக்கிரம் சொல்லு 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 சொல்லு.
வேற எங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? எதுக்கு?
என்ன தேவ், எதுக்குன்னு தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க? அந்த அயோக்கியம் பிரபு உங்களையும் பத்மனையும் கடத்தி வச்சு கொலை பண்ண பாத்திருக்கான். சரியான நேரத்துல நானும் பாண்டியனும் அங்க வரலனா உங்க ரெண்டு பேரோட கதி அதெல்லாம் மறந்துட்டீங்களா தேவ்? அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை உள்ள தள்ளணும். அதுக்கு தான் உங்களை ஸ்டேஷன் கூப்பிடுறேன். வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஏய், இப்ப அதெல்லாம் வேண்டாம் பவி, வா நம்ம உள்ள போய் பேசலாம். கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் வேண்டாம் பவி. ஏதோ நம்மளோட பேட் டைம் இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதை மாத்தவா முடியும்?
என்னது பேட் டைமா? எதை பேட் டைம்னு சொல்றீங்க தேவ்? நடந்தது ஒரு ஆக்சிடென்டா இருந்திருந்தா கெட்ட நேரம்னு சொல்லலாம். ஆனா இப்ப நடந்தது ப்ரீ பிளான்ட் கிட்னாப். இது எப்படி சாதாரணமா விட முடியும்?
இங்க பார் பவி, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். அதை மறக்க முடியாது மட்டும் இல்ல, அந்த பிரபுவை மன்னிக்க முடியாததும் கூட தான். அதே நேரத்துல அந்த பிரபு ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு பெரிய கிரிமினல், நம்மள மாதிரியே ஒரு பெரிய பணக்காரனும் கூட. இப்ப அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்கும்னு நினைக்கிற? எதுவுமே நடக்காது. ஏன்னா நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிற நம்மளுக்கே 2 போலீஸ்காரங்களை தெரியும்னா, அந்த பிரபு மாதிரி அயோக்கியன்களுக்கு பல போலீஸ்காரங்களை தெரியும். நமக்கு சில வக்கீல்களை தெரியும்னா அவனுக்கு பல வக்கீல்களை தெரியும். இந்த கோர்ட்டு கேஸுன்னு போனா அவனை தண்டிச்சிட முடியும்னு நினைக்கிறியா? முடியவே முடியாது. நாம சட்டத்தை மதிக்கணும்னு நினைக்கிறோம். அவன மாதிரி ஆளுங்க சட்டத்துல எங்கெங்க ஓட்டைகள் இருக்குன்னு தான் தேடுவாங்க. அதுல ஏதாவது ஒரு ஓட்டையில நுழைஞ்சு வெளியவும் வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் வரும்போது அந்த ஸ்பாட்ல பிரபு இல்ல. அரெஸ்டான அந்த அடியாளுங்க பிரபு பேரை சொல்லுவாங்களாங்கிறது நிச்சயமே கிடையாது. தொழில் போட்டியில அவன் மேல அபாண்டமா பழி போடுறதா சொல்லி தப்பிச்சிருவான். ஆதாரமே இருந்தாலும் இவன மாதிரி ஆளுங்களை தண்டிக்கணும்னு நாம கிளம்பினோன்னா நம்ம மூஞ்சில சேத்தள்ளி பூசிக்கிற மாதிரி தான்.
அதுக்காக அவன் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு தண்டனை கிடைக்க வேணாமா? அப்படியே விட்டுடலான்னு சொல்றீங்களா?
இங்க பார்ப்பவி, தான் செய்யறது தப்புன்னு தெரியாம செய்யறவங்கள திருத்த நினைக்கலாம். ஆனா தான் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சே செய்யற பிரபு மாதிரி ஆளுங்களை திருத்தவும் முடியாது, தண்டிக்கவும் முடியாது. அதனால பிரபுவை தண்டிக்கணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கு, அதுல கவனம் செலுத்தி முன்னுக்கு வர பார்ப்போம். பவி, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் நம்ம வாழவே இல்லை. ஏதாவது ஒரு தடங்கல் வந்து வந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே இருக்கு. நடந்ததை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு நாம நம்ம வாழ்க்கைய வாழலாம்.
என்ன தேவ் ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றீங்க, நடந்ததெல்லாம் மறந்துருன்னு? இப்ப சொல்றதை நீங்க கேட்டுக்கோங்க. நடந்ததை மறக்கவும் மாட்டேன், அவனை மன்னிக்கவும் மாட்டேன். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் நிம்மதியா இருக்கவே முடியாது. பிரபு நல்லவன் இல்லைன்னு நீங்க பல தடவை என்கிட்ட சொன்னீங்க. ஆனா ஒரு தடவை கூட நான் காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஏன்னா அவனை நான் அந்த அளவுக்கு நம்பினேன். இந்த உலகத்திலே மன்னிக்க முடியாத குற்றம் நம்பிக்கை துரோகம். அதை எனக்கு அவன் பண்ணியிருக்கான். அதனால இதை என்னால சாதாரணமா எடுத்துக்கவும் முடியாது. நீங்க வேண்டான்னு சொல்றத என்னால ஏத்துக்கவும் முடியாது தேவ்.
பட் வேணான்னு சொல்றது உன்னோட புருஷன், அத மறந்துட்டு நீ பேசுற.
அந்த நினைப்பு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துல நான் பேசிட்டு இருக்கேன்.
முடிவா என்னதான் சொல்ல வர?
பிரபு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலான்னு சொல்றேன்.
முடியாது, முடியாது பவித்ரா. முடியாத ஒரு காரியத்துக்காக கஷ்டப்பட்டு நஷ்டப்படுறதை விட ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஏன் உன்னோட புத்தியில ஏற மாட்டேங்குது? இதை இப்படியே விட்டுட்டா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இல்லைனா.